ஓம் சாந்தி. மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய முரளியின் வரதானம். எஜமான் தன்மையின் ஸ்மிருதி மூலமாக மண் மனாபவ ஸ்திதியை உருவாக்கக்கூடிய மாஸ்டர் சர்வசக்திவான் ஆகுக. பாபா எப்பயுமே சொல்லுவார், பாலக் சு மாலிக். ஃபஸ்ட்டு பாபாவினுடைய குழந்தையாக ஆவது அப்படின்னா பாலக் ஆவது. அப்புறம் குழந்தையாகி அவருடைய ஆஸ்திக்கு அதிகாரியாவது அப்படின்னா எஜமானனாவது. அப்போ எப்பொழுது நான் ஆத்மா அப்படின்ற எஜமான தன்மையில் இருந்து என்னுடைய கர்மேந்திரியங்களை நான் காரியம் செய்விக்கின்றேனோ அப்பொழுது பாபாவினுடைய அனைத்து ஆஸ்திகளுக்கும் கூட அதிகாரியாக ஆகிடுறேன். அப்போ இந்த எஜமான தன்மை அப்படிங்கிறது நமக்குள்ளே உருவாகணும். நான் சுயராஜ்ய அதிகாரி, என்னுடைய மனம், புத்தி, சமஸ்காரம், கர்மேந்திரியங்கள் என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. ஸோ இந்த ஸ்மிருதி, இந்த எஜமானத்தன்மை, நான் சொல்கிற நேரத்தில் மனம் என் சொல்படி நடக்கணும். அப்படி இல்லாமல் மனம் வந்து போகிற போக்கில் நான் போகிறது, மனம் போகிற போக்கில் புத்தி போகிறது, சமஸ்காரத்தின் வசம் மனம் சிக்கிக்கிறது, இப்படி இருக்கக்கூடாது. எஜமானத்தன்மை என்றால் ஆத்மா தன்னுடைய ராஜான்ற சீட்டில் செட்டாகி உட்காந்து கட்டளையை பிறப்பிக்கும் பொழுது அந்த கட்டளையின்படி உடனடியாக காரியம் செய்வது. இப்போ பாருங்கள், சின்ன குழந்தைங்க இருப்பாங்க. அம்மா வந்து சொல்லுவாங்க, கண்ணா படி அப்படின்னா, இல்லைம்மா நான் போய் விளையாட போகணும் அப்படிம்பாங்க. சொன்னபடி கேட்க மாட்டாங்க. இல்லை கண்ணா படிச்சுட்டு போய் விளையாட போ அப்படின்னா சரின்னு சொல்லிட்டு உட்காந்து படிச்சுட்டு இருப்பாங்க. பார்த்தா க கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா பக்கத்தில் ஃபோனை நோண்டிகிட்டு இருப்பாங்க. இல்லைன்னா வந்து வேறு எங்கேயோ பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படி இல்லாமல் நம்மளுடைய கர்மேந்திரியங்கள் நாம் என்ன கட்டளை இட்டோமோ அந்த கட்டளைப்படி ஒரு ஸ்திதியில் நிலைத்திருப்பது, கர்மேந்திரியங்கள் நமது கட்டளைப்படி காரியத்தை செய்வது, இதுதான் எஜமானத்தன்மை. அப்போ நம்ம அமிர்த வேளையில் யோகம் பண்ண வேண்டும் அப்படின்னா கூட மனம் புத்தி ஒருமுகப்படணும் அப்படின்னா நம்மளுடைய கட்டளைப்படி மனம் புத்தி ஒரு ஸ்திதியில் நிலைத்திருக்க தெரியணும். ஏக்ரஸ் அவஸ்தாவை நாம் அனுபவம் செய்யும் பொழுதுதான் இந்த ஆன்மீக நினைவு யாத்திரை கூட ரொம்ப பர்ஃபெக்டாக போய் பாபாவின் நினைவை நம்ம செய்ய முடியும். அந்த நினைவில் நிலைத்திருக்கவும் முடியும். ஒரு ஸ்திதியில் சில நொடிகள் நிலைத்திருப்பது கூட ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறாங்க. அப்போ அதற்கு நாம் செய்ய வேண்டிய ப்ராக்டிஸ் என்னென்னா, நான் எஜமானன், நான் ஆத்ம அபிமானி, நான் ஆத்மா இந்த கர்மேந்திரியங்கள் மூலமாக காரியம் செய்கின்றேன், மனம் புத்தி சமஸ்காரம் என் சொல்படி நடக்கும் அப்படின்னு ரொம்ப விழிப்புணர்வோடு இந்த எஜமான தன்மையை நாம் என்ன பண்ணணும், பயிற்சி செய்யணும். அந்த எஜமான தன்மை நமக்குள்ளே உருவாக உருவாக அப்புறம் பாபா சொல்கின்றார், இந்த மண்பனா மனாபகவ அப்படின்ற ஸ்திதி கூட ரொம்ப ஈஸியாக உருவாகிடும். பாபா சொல்கிறாரு, ஒரு இந்த ப்ராக்டிஸை நாம் செய்ய செய்ய நினைவு யாத்திரை முறிந்துவிடும், நினைவு அப்படிங்கிறது உறுதியாக ஆகிவிடும். அப்பொழுது நாம் பிரத்யேகமாக நினைவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, நினைவு சதா இருந்துவிடும் அப்படிங்கிறாரு. அதற்கு நாம் என்ன பண்ணணும்? எஜமானத்தன்மையின் ஸ்மிருதியை உருவாக்கணும். மண்மனாபவ ஸ்திதி அது அதன் மூலமாக உருவாகிவிடும். அப்படிப்பட்ட மாஸ்டர் சர்வசக்திவானாக ஆகுக. நான் ஆத்மா சேவிப்பவன், நான் நான் எஜமானன், விசேஷமான ஆத்மா, மாஸ்டர் சர்வசக்திவான் என்ற ஸ்மிருதி சதா எமர்ஜ் ரூபத்தில் இருக்க வேண்டும். நாள் முழுவதும் இதை ப்ராக்டிஸ் பண்ணணும். நான் ஒரு ஸ்பெஷலான ஆத்மா, நான் எஜமானன், நான் சர்வ மாஸ்டர் சர்வசக்திவான் அப்படின்ற ஸ்மிருதி நினைவு எமர்ஜ் ரூபத்தில் இருக்கணும். அப்பொழுது இந்த எஜமான் தன்மையின் ஸ்மிருதி மூலமாக மனம், புத்தி மற்றும் சமஸ்காரங்கள் தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். நான் தனியாக இருக்கிறேன் மற்றும் எஜமானனாக இருக்கிறேன். இந்த கர்மேந்திரியங்களிலிருந்து நான் விடுபட்ட நிலையில் இருக்கிறேன், நான் எஜமானனாக இருக்கிறேன். இது என்ன பண்ணும்? மன்மனாபவன்ற ஸ்திதியை சகஜமாக உருவாக்கிவிடும். இதுதான் விலகி இருப்பதற்கான அபியாசம். நான் வேறு, இந்த உடல் வேறு. சரீரத்திலிருந்து விடுபட்ட அப்பாற்பட்ட நிலை, உபராம் ஸ்திதி. இது என்ன பண்ணிடும்? இது கர்மாதீத்தராக ஆக்கிவிடும். நன்றி பாபா. ஓம் சாந்தி.